ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கடல குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, பெருஞ்சீரகம் இதெல்லாம் போட்டுட்டு கடுகு, கடலப்பருப்பு, கருவேப்பிலை தழை, பச்சை மிளகா, பெரிய வெங்காயம், தக்காளி இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மஞ்சத்தூள் போட்டு கொதிக்க வச்சுட்டு ஒரு பவுலில் கடல மாவு கரைச்சி எடுத்துக்குவோம். அதையும் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு உப்பு போட்டு மல்லித்தழையெல்லாம் போட்டு நல்லா கொதிக்க வச்சு கெட்டியானதுக்கப்புறம் இது கூட தோசையோ இட்லியோ இல்லை பூரி, சப்பாத்தி எது வேணாலும் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். நான் இன்றைக்கி தோசை தான் எங்கள் வீட்டில் சுட்டிருந்தேன். நான் தோசையோடு தான் சாப்பிட போகிறேன் இன்றைக்கி. பாருங்கள், ஸ்லிம்லேயே வச்சு கொதிக்க வச்சேன், கெட்டியாயிருச்சு. குருமாவும் ரெடி ஆயிருச்சு, தோசையும் ரெடி ஆயிருச்சு. வாங்க சாப்பிடலாம். கடல குருமா. என் பையன் இல்லாதனால இப்போ தாங்க நான் படமே பார்க்குறேன். படம் பார்த்துக்கிட்டே சாப்பிட்றேன். மறக்காமல் இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பாருங்கள்.